வணக்கம், Jeeva Cinema. இன்றைய ஜீவா சினிமால நம்ம ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு மூத்த பின்னணி பாடகர், நம்ம எல்லாருக்கும் தெரிந்த பி சுசீலா அம்மையாருடைய ஒரு ஆதங்கத்தை பற்றி பேச போகிறோம். அதாவது அந்த அவங்க யார் அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் சினிமான்னு ஒன்று என்னன்னு, சினிமானா என்னன்னு தெரிஞ்ச எல்லாருக்குமே அவங்களுடைய குரல் மறக்க முடியாது. ரொம்ப ஒரு அழகான, நம்ம நாடி நரம்பெல்லாம் இறங்குற மாதிரியான ஒரு ரசனையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு குரல் அவங்களுடைய குரல். அவங்க ஒரு விமர்சனத்தை, விமர்சனங்கிறத விட அவங்க விமர்சனம்லாம் பண்ணலை, ஒரு ஆதங்கத்தை கொட்டியிருக்கிறாங்க. தமிழ் சினிமாவில் நல்ல இசையும் இல்லை, நல்ல பாடகர்களும் இல்லை அப்படின்ட்டு இருக்காங்க. இதை வந்து இப்போ உள்ள அடுத்த இப்போ இருக்க ட்ரெண்டில் இருக்கிறவங்க என்ன சொல்லுவாங்க, இந்த அம்மா ட்ரெண்டில் இல்லை, அவுடேட் ஆயிருக்கு அப்படின்லாம் கூட சொல்லலாம். ஆனால் நீங்கள் நல்லா கவனிச்சு பாருங்கள், ரசனையெல்லாம் அவுடேட் ஆகாது. ஒரு புதிய தொழில்நுட்பம் தான் அவுடேட் ஆகும். தொழில்நுட்பத்துலேயும் அவுடேட் ஆகிட்டான், அப்டேட் ஆகலை, என்னடா இன்னும் டெக்னாலஜிக்குள்ளேயே வரலன்னு சொல்லாம மொழியே, ரசனைங்கிறது ஒன்று தான். காதல்ங்கிறது என்றைக்கும் அவுடேட் ஆகாது, அன்புங்கிறது அவுடேட் ஆகாது. காதல், அன்பு, காமம், நட்பு, இந்த மாதிரியான உணர்வுகளை ஏற்படுத்துவதுதான் இசை, பாடல் வரிகள், பாடகர்களுடைய அந்த குரல். இது இதை இதை இதைத்தான் நம்ம வந்து தொடர்ச்சியாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்போ நீங்கள் வந்து எம் எஸ் விஸ்வநாதன் ட்ரெண்டு இளையராஜா காலத்தில் எடுபடாது, இளையராஜாவுடைய இசையை ரசித்தவங்களால ஏஆர் ரகுமான ரசிக்க முடியாது, ஏஆர் ரகுமான ரசித்தவங்களுக்கு மரகதமணியோ சந்திரபோஸோ தேவேந்திரனோ எப்படியும் உங்களுக்கு பிடிக்காது, அடுத்த ட்ரெண்டு ஹாரிஸ் ஜெயராஜ் வேற மாதிரி இருக்கு, வித்யாசாகர் வேற, இப்படின்னு நீங்க ஏதோ அந்தந்த க வயசு அந்தந்த காலத்துக்கு புது புது இசையமைப்பாளர்கள் வந்தவுடனே பழைய இசையமைப்பாளர்களை ரசித்தவங்க புதிய இசையமைப்பாளர் ரசிக்க மாட்டாங்கலாம் சொல்ல முடியாது. எம்ஜிஆர் காலத்துலேருந்து பாட்டு எழுதுனவங்க இருக்காங்க, பின்னணி பாட்டு பாடினவங்களும் இருக்கிறாங்க. ஆயிரம் நிலவே வா அப்படின்னு பாடின எஸ்பிபி தானே அடுத்த ரஜினிக்கும் வந்து காதலின் தீபம் ஒன்றுன்னு வரையும் பாடினாரு. அதுக்கப்புறம் ரஜினியோட ஓப்பனிங் சாங் ஃபுல்லாக பாடினாரு. எம்ஜிஆர் காலம் வேற, ரஜினி காலம் வேற அப்படின்னு பார்க்கல. எஸ்பிபி இதில் இன்றைக்கும் எம்ஜிஆர் பாடலையும் ரசிக்கிறோம், நம்ம வந்து ரஜினிகாந்த் பாடலையும் ரசிக்கிறோம். கடைசி வரையும் எஸ்பிபி நம்ம ரசிக்க தானே செஞ்சோம். அப்போ பழைய ஆட்களுக்கு புதுசு பிடிக்காது அப்படிங்கிறது கிடையாது. அவங்க பிடிக்காத சொல்ல மாட்டாங்க. இசையை ரசிப்பவர்கள், அந்த துறையை ரசிக்கிறவங்க, அடுத்து வரக்கூடியவங்க இது நல்லா இருக்காதுலாம் சொல்ல மாட்டாங்க. அது ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் அப்படி ஒரு ஒரு ட்ரெண்டை உருவாக்கி விடுவாங்க. அப்போ இப்போ அவங்க அப்படி சொல்றாங்கன்னா எல்லாரும் சொல்றது இந்த அனிருத்தினுடைய இசையில் ஒரு உயிர்ப்பு இல்லைங்கிறாங்க. ஒரு உயிர்ப்பு இல்லை, என்னைய என்னை ஈர்க்கிற விஷயத்தை விட என்னை ஒரு மாதிரி உழுக்குது. இசை என்பது நம்மளை ஈர்க்கணும். இது வந்து ஒரு மாதிரி வைப்ரேஷன் மாதிரி ஆட வைக்குது. இப்போ இந்த தர்பார் படத்துலலாம் பார்த்தீங்கன்னா அந்த பிஜிஎம் வந்து ஒரு சேவல் கத்துற மாதிரியே இருக்கும், ஒரு மாதிரி அந்த அது மாதிரியே தான் அந்த பிஜிஎம் வந்து கொண்டு போயிருப்பாங்க.
ஒரு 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 அலறல் சத்தம், ஒரு ஒரு பதறிக்கிட்டு எந்திரிக்கிறது, உங்களை அப்படி படக்குன்னு ஒரு சீனி ஒரு சீனி வெடியை வந்து தௌசண்ட் வாலா பட பட படன்னு போட்டா நீங்க திரும்பி பார்ப்பீங்களா? அப்படி ஒரு விஷயத்துக்கு இந்த இசை உலகத்தில் அவர் ஒரு பயிற்சியை தருகிறார். அது வந்து ஒரு ஒரு நல்ல மனநிலையின் வெளிப்பாடு இல்லை. இசைங்கிறது மனிதனை ஆற்றுப்படுத்தும், ஒரு ஒழுங்குபடுத்தும். இது ஒரு மாதிரி பதற செய்யுதுங்கிற விமர்சனத்தை வச்சிருக்காங்க. இன்னைக்கு பி சுசீலா அம்மா சொன்னதற்கு பிறகு இந்த விமர்சனம் வந்து அதிகமாகுது. ஏன்னா அவர்கள் பாடிய பாடல்களை நான் கொஞ்சம் நினைவு ஊட்டுறேன். அவங்க என்னென்ன பாடல்லாம் பாடியிருக்காங்கன்னா, தமிழுக்கு அமுதென்று பேர், சிட்டுக்குருவி முத்தம் கொடுத்து உன்னை காணாத கண்ணும் கண்ணல்ல, அமுதே பொழியும் நிலவே உன்னை நான் சந்தித்தேன், ஆயிரம் நிலவேவா பார்த்த ஞாபகம் இல்லையோ நான் பேச நினைப்பதெல்லாம். இந்த மாதிரியான பாடல்களை அவங்க பாடியிருக்கிறாங்க. இந்த பாடல்களை நீங்க நினைச்சு பாருங்க. நான் இப்ப சொல்லும் போதே அந்த வரிகள், அந்த இசை, அந்த நடிகர் நடிகைகளுடைய முகபாவனைகள், இது எல்லாம் உங்களுக்கு மனத்திரையில் ஓடி இருக்கும். இந்த பாடலை, இந்த மாதிரியான பாடலையும் இசையும் தந்த பி சுசீலா இப்ப வந்து கிளப்புறோம் கலப்புறோம் அப்படின்னு ஒரு மாதிரி இதை வந்து, ஏன்னா அவங்களுக்கு இசைனா என்னன்னு தெரியும். பின்னணி பாடகர், பாடல் வரிகள், அதை பாடும் விதம், அதில் அதில் எப்படி வந்து நாம் வந்து நவரசத்தை காண்பிப்பது, நமது குரலில் நவரசத்தை எப்படி வெளிப்படுத்துவது, அதில் காதல் ரசம் இருக்கும், கோபம் இருக்கும், பாசம் இருக்கும், பரிதாபம் இருக்கும். இது இதையெல்லாம் எப்படி கொண்டு வர்றதுங்கிற இருபத்தைந்தாயிரத்துக்கும் மேற்பட்ட பாடல்களை பாடிய ஒரு அற்புத பாடகி அவங்க. அவர்கள் சொல்றாங்கன்னா இந்த விஷயத்தை நம்ம கவனிக்கணும். ஒரு ரசிகரா பலரும் அதை சொல்லிட்டாங்க. அனிருத்தினுடைய இசையினுடைய ஒரு இரைச்சல் இருக்கு, ஒரு சவுண்டுங்க. இசை இசை என்பது வேற, வெறும் ஒலிங்கிறது வேற. ஆ ஊன்னு கத்துனாலும் அது சவுண்டு தான், ஒரு மியூசிக்கை போட்டாலும் அது சவுண்டு தான். ஆனால் எங்கே ஒலி வந்து இரைச்சல்ல இருந்து இசையாகுது, அது வெறுமனே சவுண்டுங்கிறதுல இருந்து எங்கே அழகான இசையா மாறுதுங்கிற அந்த புள்ளி இருக்குல்ல, அந்த புள்ளியை அனிருத் தவற விடுகிறார் அப்படிங்கிற விமர்சனம் வைக்கிறாங்க. அனிருத்துமே நல்ல பாடல்களை தருகிறார். ஆனா பெரும்பான்மையான பாடல்கள் ஒரு ட்ரெண்டை உருவாக்கணும், அந்த ட்ரெண்டை அப்படியே ஒரு சவுண்டு சிஸ்டம் அதை யூடியூப்ல பேச வைக்கிறது, அப்புறம் இந்த மாதிரியான இந்த மாதிரியான வேலைகள் மூலமாக அதை திரும்பி பார்க்க வைப்பது, அதை பற்றி பேச வைப்பது, இல்லை அதை பற்றி விமர்சனங்கள் வருவது, டேய் இது எல்லாமே பழைய பாட்டுடா, ஏ அதுல இருந்து போட்டதுடா, இப்படி மூலமாகவே அது விளம்பரம் வந்தாலும் பாசிட்டிவா நெகட்டிவ் விளம்பரம் வந்தாலும் அது ஒரு மியூசிக்கு, அதுவும் படத்துக்கு விளம்பரம் தானேங்கிற மாதிரியான ட்ரெண்ட்ல போறாங்க. ஆனால் அந்த காலகட்டத்தில் அவர்கள் அப்படி போடலை, இசையை ரசிச்சாங்க. இது இந்த படத்துக்காக இல்லை, என்னுடைய வாழ்நாள் திருப்திக்குங்கிற மாதிரி ஒவ்வொரு பாடலையும் அவங்க ரசிச்சு போட்டிருக்கிறாங்க. அப்படி ஒரு இசையமைப்பாளரை அவங்க பார்த்துருக்குறாங்க. எம் எஸ் விஸ்வநாதனை பார்த்துருக்குறாங்க, மகாதேவனை பார்த்துருக்குறாங்க. இவங்க அதனுடைய அடுத்த ஜென்ரேஷனான இளையராஜாவின் காலகட்டத்திலும் ஒரு விமர்சனம் வந்தது, இதில் வந்து வரி இசை வந்து மேலோங்கி நிற்குதுன்னு. ஆனால் அந்த இசை மேலோங்கி நின்று அந்த வரிகளை வந்து மக்களிடம் கொண்டு சேர்க்க தான் பயன்பட்டது. இளையராஜாவோட இசைங்கிறது அந்த மேற்கத்திய தன்மை வடக்கத்திய தன்மையிலிருந்து ஒரு நேட்டிவிட்டியோட கொண்டு போய் அப்படியே இதயத்துக்குள்ள போய் அந்த வரிகளை உட்கார வச்சுச்சு.
அடுத்து ஏஆர் ரஹ்மான் வரும்போதும் ஒரு விமர்சனம் வந்தது, என்னங்க வருது ஒரு மாதிரி வெஸ்டர்ன் ஸ்டைலில் இருக்கு, கிராமத்து ஸ்டைலுக்கு ஒத்து வராது, அந்த அரபி கடலோரம் அப்படிங்கிறப்பல விமர்சனம் வந்தது. அந்த ஹம்மா ஹம்மா அப்படிங்கிறப்பலாம் என்னங்க ஏதோ கத்துறாங்க அப்படிங்கிற மாதிரி ஏஆர் ரஹ்மான் பாட்டும் வந்தப்ப இளையராஜா ரசிகர்லாம் இது என்னங்க இது, இதெல்லாம் அந்த நேரத்துக்கு தாங்க கேட்க முடியும், வாழ்நாள் முழுக்க கேட்குற மாதிரியெல்லாம் பாட்டெலாம் இல்லைன்னாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா கருத்தம்மாவிலையும் கிழக்கு சீமையிலையும் ஏஆர் ரஹ்மான் போட்டதை பாட்டு, ஐயோ என்னையா கரிசல் காட்டுக்கு ஏற்ற மாதிரி போடுறாரு ஏஆர் ரஹ்மான், ஓ இவரும் ட்ரெண்டாக இருந்தாலும் கிளாசிக்காக இருந்தாலும் கிராமமாக இருந்தாலும் பட்டையை கிளப்புறாரு அப்படின்னு ஏஆர் ரஹ்மான் வந்து பரிணாமம் வந்து வேற லெவலுக்கு மாறுச்சு. அதுக்கப்புறம் ஏஆர் ரஹ்மான்ட்ட அந்த டூயட் படத்துல அந்த மெட்டு போடு மெட்டு போடு இருக்குல்ல, என் தாய் கொடுத்த தமிழுக்கு இல்லை, அதெல்லாம் ஏஆர் ரஹ்மான் வந்து அதாவது நிறைய பேர் ஏஆர் ரஹ்மான் ஹிட்ஸ்ல இந்த பாடல்லாம் சேர்க்க மாட்டேங்கிறாங்க ஏஆர் ரஹ்மான் லெவல். ஆனா ஏஆர் ரஹ்மான் சத்தம் இல்லாம சாதித்த பாடல்கள் இந்த பாட்டு. இந்த பாட்டுல ரொம்ப அருமையா இருக்கும் அந்த மியூசிக், அந்த பாடல் வந்து அந்த இசை. அதுல வந்து அந்த கிளைமேக்ஸ் பாட்டுல பிரபுவும் தம்பி சண்டை போடுறதுல கை நீட்டும் அன்னையே என்னை கட்டி வைத்தால் அன்னையே அப்படிங்கிற அந்த வரியிலலாம் அந்த மியூசிக் வந்து பிரபுவோட நிலையை சொல்லும். அந்த இசையை பாருங்களேன், அந்த க பாறை வந்து அலைகள் வந்து பாறையில மோதிக்கிட்டே இருக்கும். பிரபு வந்து தம்பி அடிக்கிறதெல்லாம் வாங்கிக்கிட்டு அப்படியே ஒரு இதுல நிப்பாப்ல. அப்ப அந்த வரிகளோடு சேர்ந்து ஏ ஆர் ரஹ்மான் இசையும் வந்து அவருடைய வழியை சொல்லும். நிறைய ஏ ஆர் ரஹ்மான்ட்ட வந்து அப்ப ஏ ஆர் ரஹ்மானுடைய இசையை வெறுமனே இளையராஜாட்ட வந்து வேற மாதிரிங்கிறது மட்டும் நம்ம புரிஞ்சுக்க முடியாது. அவர்கிட்ட ரொம்ப ஒரு உயிரோட்டம் இருந்ததுங்கிறதுல மறுக்க முடியாது. இப்ப இந்த அனிருத் காலகட்டத்தில் வருவதை வந்து நம்ம வழக்கம் போல எப்பா இப்படிதான்ப்பா பழைய ஆட்கள் புது ஆட்களை விமர்சிப்பாங்கிற அந்த ட்ரெண்ட்ல எடுத்துக்க முடியாது. இப்ப இவங்க வெளிப்படுத்தி இருக்கிறதுலாம் விமர்சனம் இல்லை, அதை தான் சொல்றேன், ஆதங்கம், ஆற்றாமை. என்னடா நம்முடைய வயோதிக காலத்துல இசையும் இப்ப பாடலும் திரைப்படமும் இப்படி ஆயிடுச்சேங்கிற ஒரு ஏக்கத்துல அவங்க சொல்றாங்க. இதையெல்லாம் நீங்க வெறுமனே இவங்க அவுடேட் ஆயிட்டாங்கிற விமர்சனத்தோட தள்ளி விட போறீங்களா, இல்ல அந்த அம்மா என்ன சொல்றாங்க? ஒரு சாம்ராஜ்யத்தை ஆண்டவங்க அவங்க, அவங்கெல்லாம் காலத்துக்கும் அவங்க குரல் இருக்கும். அவங்களுடைய குரலுக்கெல்லாம் என்னைக்குமே இந்த காற்றுன்னு ஒண்ணு இருக்கும் பாருங்க இந்த வளிமண்டலத்துல, அது இருக்கிற வரையும் அந்த அம்மாவுடைய குரல் ஒலிக்கும். சரி, அவங்க சொல்றாங்களே, அப்ப இசையை வந்து நம்ம ஏதோ கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணி விடுறோமோ, காத்தை டிஸ்டர்ப் பண்ணி விடுறோமோ, இசையில் பரவுகின்ற காற்றை தென்றல்ல இருந்து எப்ப பார்த்தாலும் அது ஒரு சூறாவளி ஆக்குறோமோ அப்படிங்கிற அந்த உணர்விலிருந்து நம்மை ஒரு வேறு உலகத்துக்கு கொண்டு போகக்கூடிய கடமை இனி வரக்கூடிய இசையமைப்பாளர்களுக்கு இருக்கிறது. குறிப்பாக அனிருத் போன்றவர்களிடம் இருக்கிறது. ஏன்னா அனிருத் குறித்து தொடர்ச்சியாக வைக்கக்கூடிய அந்த விமர்சனங்களை அவர் மாற்றிக்கொண்டு காப்பி பேஸ்ட்டுங்கிறாங்க, இசையை இல்லாமல் இரைச்சலை தருகிறாருங்கிறாங்க, ஏதாவது ஒரு விலங்கினுடைய அலறல் சத்தம் உளறல் சத்தத்தை தான் அவர் பேக்ரவுண்ட் பிஜிஎம் வைக்கிறாருங்கிறாங்க. இதையெல்லாம் உடைக்கும் விதமாக இனி வருங்காலத்தில் அனிருத் போன்றவர்கள், பி சுசீலா போன்றவர்களே ஆ அடுத்த தலைமுறை வந்துருச்சுப்பா அப்படின்னு ஒரு பாராட்டுகின்ற நிலைக்கு நீங்க போகணும். அதுதான் தமிழ் சினிமாவுக்கும் நல்லது, உங்க கெரியருக்கும் நல்லது, கேட்கிற ரசிகர்களுடைய காதுக்கும் நல்லது அப்படிங்கிற விஷயத்த இந்த இடத்துல நான் பதிவு செய்கிறேன். இது போன்ற சினிமாவினுடைய பல்வேறு பரிணாமங்கள், பல்வேறு பக்கங்கள், பேசப்பட வேண்டிய பல்வேறு விஷயங்களை நம்ம தொடர்ந்து பேசலாம். நம்ம ஜீவா சினிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.